Welcome to Mouni Media. Director Bharathan. இவர் வந்து தமிழ் சினிமாவுக்காக 4 படங்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாரு. அதுவும் இவர் டைரக்ஷன் பண்ண ஒரு தமிழ் படம் ஆஸ்கார் அவார்டுக்கே அனுப்புனாங்க. அந்த லெவலுக்கு சூப்பர் டூப்பர் ஹிட்டான ஒரு படத்தை இவர் டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாரு. அது என்ன படம், இவர் தமிழ் சினிமாவுக்கு என்னென்ன படம் கொடுத்துருக்குறாரு அப்படின்றத பார்க்கலாம். இவர் வந்து யாருன்னா, இவர் மலையாளத்தில் மட்டும் 38 படங்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து ஒரு டிராயிங் ஆர்டிஸ்ட், அப்புறம் ஸ்டோரி ரைட்டர், அப்புறம் ஆர்ட் டைரக்டர், இந்த மாதிரி பல திறமைகளோடு இருந்த இவர் நம்ம தமிழ் சினிமாவுக்காக என்னென்ன படங்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாரு அப்படின்றத பார்க்கலாம். இவர் முதன் முதல்ல 1980இல் தான் தமிழில் ஒரு படம் டைரக்ஷன் பண்ணுறாரு. அந்த படத்தில் வினோத், மேனகா இவங்களாம் நடிச்சிருப்பாங்க. அந்த படம் தாங்க சாவித்திரி அப்படின்ற படம். இந்த படம் ஒரு தோல்வி படம். அதுக்கப்புறமா நம்ம தமிழ் சினிமாவுக்கு ஒரு வெற்றி படமாவது கொடுத்துடலாம்.
இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பாருங்கள்.